அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். நமது கதை வனத்தில் ஆறாவது சிறுகதையாக தண்டனை என்ற சிறுகதையை உங்கள் முன் வாசிக்க இருக்கிறேன். நம் வீட்டிற்குள் ஒரு எலி வந்து பூந்து விட்டால் நம் வீடு என்ன கதிக்கு ஆளாகிறது என்ற அனுபவத்தை தான் ஒரு கதையாக வார்த்திருக்கிறேன். பெரும்பாலும் அனைவருக்கும் இந்த அனுபவம் அமைந்திருக்கும் என நம்புகிறேன். இப்பொழுது தண்டனை என்ற சிறுகதைக்குள் செல்லலாம். தண்டனை சிறுகதை. விளக்கெல்லாம் அணைச்சிட்டு லேசாக தலையை சாய்ச்சது தான் தாமசம். கரட்டு கரட்டுன்னு சத்தம். நான் கூட கவனிக்கலை, என் வீட்டுக்காரி தான் சொன்னான். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே வந்துடுச்சு.
கருமுறு கருமுறுன்னு கருமுறை சத்தம். தூங்க முடியல. இருக்க இருக்க சத்தம் கூடிக்கிட்டே இருந்துச்சு. ஆளுக முழிச்சிட்டு இருக்கும்போது மூச்சு காட்ட மாட்டேங்குது. ஆஞ்சி ஓஞ்சி கட்டையை சாய்க்கும் போது தான் கீச்சு மூச்சு கீச்சு மூச்சுன்னு சத்தம். ஒரே குதியாலம் கும்மாளம். செத்த நேரம் கூட உறங்க முடியலை. என்னங்க, அந்த எலிப்பொட்டியை சரியாக வச்சுருக்கீங்கள்ல? சரியாக தாம்மா அது வச்சுருக்கேன். சரியாக அது ஏறி போகிற இடத்துல தான் வச்சுருக்கேன். தலைவர் இன்னைக்கு கட்டாயம் மாட்டிக்கிறார், கவலைப்படாத. அன்னைக்கே சொன்னேன் அடித்து கொன்னுருங்கன்னு, நீங்கள் தான் கேட்கல. டிவி வாங்கினதில் வந்தது தான் அந்த பெரிய பொட்டி. தேவையில்லாத பாத்திரம் பண்டங்களை எல்லாம் அதில் தான் போட்டு வச்சுருந்தோம். அந்த இடத்த எப்படி தான் கண்டுபிடிச்சேன்னு தெரியலை. வந்து வசதியாக உட்காந்துக்கிருச்சு. காலையில் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளுக்கு பூரியை சுட்டு டப்பாவில் வச்சு கொடுத்துட்டு மீதியை தட்டில் வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து பார்த்தா சுட்ட பூரியில் ஒன்று ரெண்டு குறையும். சரி, மழை காலமாச்சே, பிள்ளைங்க போடுறதுக்கு செல்ஃபில் மடித்து வச்சுருந்த மழை கோட்டை எடுத்து பார்த்தா அம்புட்டையும் கடித்து கொதறி வச்சிருக்கு. குடும்பத்தோட சரவணா ஸ்டோருக்கு போனப்போ ஆசையாசையாக எடுத்துகிட்டு வந்தது. முழுசாக ஒரு நாள் கூட போட்டு பார்க்கல. அப்புறம்தான் தெரிஞ்சிச்சு வீட்டுக்குள்ளே எலி வந்திருக்குன்னு. 2 நாளாக தேடி வீட்டையே புரட்டி போட்டு பார்த்தோம். கடைசியாக கண்டுபிடிச்சி அடிச்சு வாசப்பக்கம் துரத்தி விட்டாச்சுன்னு நிம்மதியாக இருந்தால் பழகுன மாடு திரும்ப வீட்டுக்கு வருமே, அது மாதிரி எப்படித்தான் பாதை பிடிச்சி வருமோ தெரியலை. மறுபடியும் பொட்டிக்குள்ளே இருந்து சுரண்ட சத்தம். நானும் பார்த்துட்டேன். லேசாக கதவை திறந்து வைக்க ஆசை இல்லை. வம்புக்குன்னே ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டு தான் இருக்கும். தோதா வண்டி ஏற்றுறதுக்கு சரிவாக சிமெண்ட் போட்டு வச்சுக்கிறதுனால அரணை ஓனாலேருந்து பாம்பு தேள் பூரா வரைக்கும் ஏதோ விருந்துக்கு வர்ற விருந்தாளி மாதிரி நேராக வீட்டுக்குள்ளே தான் வரும். ஒரு நாள் மூஞ்சிரு ஒன்று வந்து வீட்டுக்குள்ளே பூந்துட்டு எங்களை பாடாக படுத்திருச்சு. அடித்து அடித்து விரட்டினாலும் நாக்குட்டி மாதிரி காலுக்கடியிலே வருது. புசு புசுன்னு உடம்பெல்லாம் முடிய வச்சுக்கிட்டு முகமெல்லாம் செவ செவன்னு குழந்த மாதிரி இருந்துச்சு. என் வீட்டுக்காரி வால்லையே லேசாக அடிச்சிட்டா. அவ்வளோதான், கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்தி குமிச்சிருச்சு. வாலில் வந்த ரத்தத்தை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஒரு நாள் அப்படி தான் என் வீட்டுக்கு வந்த சிநேகிதன்.
என்ன உங்கள் வீட்டில் எங்கே பார்த்தாலும் பள்ளியாக இருக்குது, அடித்து கொல்ல மாட்டீங்களான்னு கேட்டான். என்னது அடித்து கொல்லவா? சேச்சே பாவம். என்னது பாவமா? சோத்துல குழம்புல விழுந்துருச்சுன்னா தெரியும், உசுருக்க ஆபத்தாயிரும், அப்போ என்ன செய்வீங்க? சரி, அவன் சொல்கிறதுலேயும் அர்த்தம் இருக்குன்ட்டு குச்சியை தூக்கிட்டு ஒரு பள்ளியாவது அடிச்சு போடுன்னு பார்த்தா மனசு வர மாட்டேங்குது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த என் வீட்டுக்காரிக்கு மட்டும் என் மேலே லேசாக சந்தேகம்தான், நான் பயப்படுறேன்ட்டு. சரி நினச்சா நினச்சிட்டு போகிறான்ட்டு விட்டுட்டேன். என்ன அப்படியே நின்ட்டுங்க, மேலே ஏறி பொட்டி இறக்குங்க, ஒரே போடு மண்டையில் போட்டுடுறேன், இல்லை நீங்கள் போடுங்க. சே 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 வேணாம்மா, பாவம்மா. பொட்டியை கொஞ்சம் தூரம் கொண்டு போய் இறக்கி திறந்து விட்டுட்டா அது ஓடிடும், திரும்ப வராது. என் வீட்டுக்காரி என்னை ஒரு மாதிரியாக பார்த்தா, இந்த என்ன அப்படி பார்க்குற, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, வாயில்லா செய்வேன், அதை போய் எதுக்கு அடிச்சுக்கிட்டுன்னு தான் பார்க்குறேன். ஸ்டூலை போட்டு ஏறி மெதுவாக பொட்டியை இறக்குனேன். உள்ள பதட்டத்தோட எலி அங்கிட்டு இங்கிட்டு ஓடுற சத்தம். பொட்டியை மெதுவாக நடு தெருவு கொண்டு போய் வச்சு மூடியை திறந்தா ஈய சட்டிக்குள்ளே நல்லா கொழு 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 கொழுன்னு கரு கருன்னு முகத்தில் உள்ள முடியெல்லாம் சிலுத்துக்கிட்டு காது ரெண்டும் சின்ன சிப்பி மாதிரி செவ செவன்னு வெடத்திக்கிட்டு கருப்பு குண்டுமணி மாதிரி கண்ணு ரெண்டு பளபளன்னு இருந்துச்சு. திரு திருதுன்னு முழிச்சு பார்த்துட்டு விருட்டுன்னு தவி தட தடதுன்னு தோட்டத்துக்குள்ளே ஓடிடுச்சு. அட்டை பொட்டிக்குள்ளே பார்த்தா எப்போவோ சுட்ட பூரி, தோசை துண்டு, மகன் காணாம் காணான்னு தேடிட்டு இருந்த அழிறப்பொரு, நடக்கரில் தொலிய எல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது. ஏங்க இப்போவும் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, அதை திரும்ப வருதா இல்லையான்னு மட்டும் பாருங்கன்னு அன்னைக்கே சொன்னா. அது மாதிரியே வந்துருச்சு. என்ன முன்னையெல்லாம் உடனே வந்துடும், இந்த தடவை ஒரு நாள் லேட்டு, அவ்வளோதான். அப்புறம்தான் முடிவு பண்ணேன் எலிப்பொறி வச்சிட வேண்டியதான்னு. ஏங்க பக்கத்து வீட்டில் ஒரு எலிப்பொறி வச்சுருக்காங்க, அதில் மட்டும் மாட்டுச்சுன்னா உடனே புளிச்சன் ரத்தம் தெரிச்சு கண்ணு மொழியெல்லாம் வெளியே வந்து அடுத்த நிமிஷமே செத்து போகும். நல்ல எலிப்பொறிங்க, அதை வாங்கிட்டு வரட்டுமா? ஐயோ ஐயோ வேணாம்மா, அதெல்லாம் வேணாம்மா, பார்க்க ரொம்ப பாவமாக இருக்கும், உசுரோடு பிடிக்கிற மாதிரி பொட்டி வாங்கி வைப்போம், அதான் நல்லாயிருக்கும். சொன்னது மாதிரி புதுசாகவே ஒரு பொட்டியை வாங்கிட்டு வந்து அது பிரியமாக சாப்பிட்ற தேங்காய் செல்லை வச்சிருக்கு. தலைவர் இனிமே தான் மெதுவாக கீழே இறங்கி வருவார், கரெக்டாக இன்னைக்கு மாட்டிக்குவார். கொஞ்ச நேரத்தில் சத்தம் கேட்கும். அசந்து தூங்கின என்ன எங்கள் அப்பா தான் எழுப்புனார், எலி மாட்டிக்கிடுச்சுனான்னாரு. படக்குன்னு எந்திரிச்சு லைட்டை போட்டு பார்த்தா கூண்டுக்குள்ளே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. நல்ல கோபம் போல இருக்குது. கம்பியை கம்பியை கருக்கு முறுக்குன்னு கடிக்கிறாரு. அரிசரிசியாக பல்லு, ரப்பர் மாதிரி வாள் கருப்பாக பெட்டிக்கு வெளியே வரைக்கும் நீட்டி இருந்துச்சு. சரி சரி காலையில் பார்த்துக்கலான்னு அவங்கவுங்க தூங்க போயிட்டோம். எல்லாம் தூங்கிட்டாங்க, எனக்கு தான் தூக்கம் வரல. சே மாட்டிக்கிருச்சே, மாட்டாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், பாவம் மனசு சங்கடப்பட்டுச்சு. இதை எப்படி அப்புறப்படுத்தணும் தான் ரொம்ப கவலையாக இருந்துச்சு. எலிப்பொட்டியை சாக்குக்குள்ளே திறந்து விட்டு சாக்கை மொத்தமாக பிடிச்சிட்டு ரோட்டில் மொத்து மொத்து மொத்துன்னு அடிப்பாங்க. அது உள்ளுக்குள்ளேயே தெரிச்சு நொறுங்கி செத்து போகும். சாக்கெல்லாம் பிசு பிசுன்னு ரத்தமாக ஆயிரும். இல்லைன்னா நல்ல சுடு வெயிலில் நட்ட நடு மைதானத்தில் வெட்ட வெளியில் கூண்டை திறந்து விட்டால் அது தப்பிச்சோம் பொழைச்சோன்னு மறைவான இடத்துக்கு ஓடுறதுக்குள்ளே காக்கா கூட்டம் மாறி மாறி கொத்தி கொதறி கொன்னுரும். அதுவும் இல்லைன்னா சின்ன கயிற்றுல சுருக்கு போட்டு கழுத்தில் மாட்டி விசுக்குன்னு இழுத்தா கயிறு இறுகி கண்ணு மொழியெல்லாம் பிதுங்கி வெளியே வந்து கீச்சுன்னு ஒரே சத்தத்தோடு போய் சேர்ந்துடும். இப்படியெல்லாம் செய்கிறது சின்ன வயசுலேருந்து பல இடங்களை பார்த்தது தான். இதெல்லாம் நினச்சி பார்க்கவே படு பயங்கரமாக இருக்கே, எப்படி நம்ம இதை செய்கிறது நினைக்கவே மலப்பாக இருந்துச்சு. சனியை மாட்டாமல் தப்பிச்சிருந்தா இந்த இம்சை இருந்திருக்காது. சரி, யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, பொண்டாட்டி பார்க்குற பார்வைக்கு பயந்தாகணும். ரொம்ப எளப்பமாக பார்ப்பா, என்ன மனுஷையா நீ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எதாக இருந்தாலும் விடியட்டும் பார்த்துக்கலாம். இதை பற்றியே யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தவன் எப்போ தூங்குனேன்னு தெரியலை. அலாரம் அடித்ததை கேட்டு தான் எந்திரிச்சேன். அவதவதியாக காலக்கடெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு கிளம்புறது தான் நேரம் சரியாக இருந்துச்சு. ஏங்க இதை என்ன பண்ணுறது, நீங்கள் பாட்டு கிளம்புறீங்க? வேலை கிளம்புற நேரத்தில் என்ன பண்ண சொல்கிற, மத்தியானம் வந்து பார்த்துக்கலாம், பிள்ளைங்க எந்திரிச்சிருந்தா அதுகளுக்கும் காமி சொல்லிட்டு யோசிக்கிறதுக்கு மத்தியானம் வரைக்கும் நேரம் கிடச்சிருக்கலன்னு நினச்சிக்கிட்டு வேலைக்கு கிளம்பி வந்தாச்சு. வேலை மும்முரமாக இருந்ததுனால வீட்டு ஞாபகமே இல்லாமல் போச்சு. பசி எடுக்கும்போது தான் வீட்டு ஞாபகம் வந்துச்சு. அதோட எலி ஞாபகம் வந்துச்சு. ஐயோ, அதை வேறு அப்புறப்படுத்தணுமோ, பேசாமல் ரொம்ப தூரம் காட்டுக்குள்ளே போய் திறந்து விட்டலான்னு ஒரு முடிவு எடுத்த பிறகு தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. நல்ல பசியோடு வேக வேகமாக வீட்டுக்கு போனேன். அப்பா சாப்பிட்டுட்டு இருந்தார். எலி பொட்டி காலியாக ஒரு ஓரமாக இருந்துச்சு. எலி என்ன பண்ணீங்க பொதுவாக கேட்டேன். வாய் நிறைய சோத்தை அள்ளி உதப்பிக்கிட்டே, அது என்ன பெரிய விஷயமாடா, வாளி தண்ணியில் பொட்டியோடு செத்த நேரம் முக்கி வச்சா மூச்சு தண்ணீர் செத்துட்டு போகுது எங்கள் அப்பா தான் சொன்னார். சொல்லிட்டு எந்தவித சலனமும் இல்லாமல் லபக் லபக்குன்னு சோத்தை அள்ளி அள்ளி சாப்பிட்டுட்டு இருந்தார். எனக்கு தான் மனசு திக்குன்னு இருந்துச்சு. மூச்சு திணறி திணறி செத்துருக்கும்ல. நினச்சி பார்க்கும்போது நமக்கே மூச்சு திணற மாதிரி இருக்கே. நான் ஒன்றும் பேசிக்கலை. சட்டையை கூட கலட்டாமல் பேசாமல் கட்டிலில் போய் கண்ணை மூடி படுத்துட்டேன். என்னங்க ஏங்க சாப்பாடு போட்டு வச்சுருக்கேன், சாப்பிடாம அங்கே போய் என்ன படுத்துட்டீங்க? என் வீட்டுக்காரி கூப்பிட்டதுக்கு எந்தவித பதிலும் சொல்லாதனால வந்து தட்டி எழுப்புனான். என்னை கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க விடுமா, எனக்கு பசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி படுத்துட்டேன். ஒருவேளை நான் திரும்பி படுக்கும்போது என் கண்ணிலேருந்து வந்த கண்ணீரை பார்த்துருப்பாளோ என்னமோ. நன்றி, வணக்கம்.